Hi learners, இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறது 6th standard ஃபிசிக்ஸில் தேர்ட் டேர்ம் தான் வந்துட்டு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு டேர்மும் பார்த்துட்டோம், செகண்ட் டேர்மும் பார்த்துட்டோம், தேர்ட் டேர்ம் வந்து பார்க்க போகிறோம். இதில் ஒரே ஒரு லெசன் தான். ஆனால் ஃபஸ்ட்டு டேர்ம்லேயும் செகண்ட் டேர்ம்லேயும் ரெண்டு ரெண்டு லெசன் வந்துட்டு இருந்தது. மொத்தம் 4 லெசன் நம்ம பார்த்துட்டோம். இந்த ஒரு லெசன் பார்த்தோம் அப்படின்னா 6th standard வந்துட்டு கம்ப்ளீட்டாக முடிஞ்சிடும். சயின்ஸும் முடிஞ்சிருச்சு, அதே மாதிரி ஜிஎஸ்ஸும் வந்துட்டு ஃபுல்லாகவே வந்துட்டு முடிஞ்சிருச்சு. ஸோ சிக்ஸ்த்து வந்துட்டு டேர்ம் வைஸாக 3 டேர்மே நம்ம பார்த்து முடிச்சிட்டோம். அடுத்து செவன்த்து தான், அதுவும் நம்ம ஒன் பை ஒன் நம்ம வீடியோவில் வந்துட்டு பார்த்துடலாம். இதில் தேர்ட் டேர்மில் ஃபஸ்ட்டு லெசன் காந்தவியல். மொத்தம் எத்தனை கேள்வி அப்படின்னா மொத்தம் வந்துட்டு 51 கேள்வி. ப்ளஸ் இந்த லெசனில் வரக்கூடிய புக் பேக்கில் இருக்கக்கூடிய கேள்விகளுக்கும் சேர்த்து விடைகளை வந்துட்டு நாம் இந்த வீடியோவில் பார்த்துடலாம். முதல் கேள்வி, மேக்னெட் என்ற பெயர் வந்ததற்கான காரணம். 2 காரணங்கள் வந்துட்டு சொல்கிறாங்க. முதல் காரணம் வந்துட்டு மேக்னஸ் என்ற சிறுவன் பெயர், ரெண்டாவது மெக்னீஷியா என்ற ஊரின் பெயரால் தான் வந்துட்டு மேக்னெட் அப்படின்ற பெயர் வந்துட்டு வந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. 2, மேக்னெட் தாதுக்கள் மேக்னடைட். 3, காந்தத்தன்மையுடைய தாது எவ்வாறு அழைக்கப்படுகிறது? மேக்னடைட். 4, மேக்னடைட் இயற்கையான பாறைகள் என்பதால் அதற்கு டேஷ் கிடையாது, குறிப்பிட்ட வடிவம் கிடையாது. 5, மேக்னடைட் டேஷ் எனப்படுகிறது, இயற்கை காந்தம். 6, திசைகள் அறிய பயன்படுவது காந்தம். 7, காந்தங்கள் திசையினை அறிய பயன்படுவதால் எவ்வாறு அழைக்கப்படுகின்றன? வழிகாட்டும் கற்கள். 8, மனிதனால் தயாரிக்கப்பட்ட காந்தங்கள் எவ்வாறு அழைக்கப்படுகின்றன? செயற்கை காந்தங்கள். 9, பொதுவாக பயன்படுத்தப்படும் செயற்கை காந்தங்கள் சட்டகாந்தம், லாடகாந்தம், வளையகாந்தம் மற்றும் காந்த ஊசி. 10, காந்தங்கள் எந்தெந்த வடிவங்களில் கிடைக்கின்றன? நீள்கோள வடிவம், வட்ட வடிவம் மற்றும் உருளை வடிவம். 11, காந்தத்தால் ஈர்க்கப்படக்கூடிய பொருள்கள் காந்தத்தன்மையுள்ள பொருள்கள். 12, காந்தத்தன்மையுள்ள பொருள்கள் இரும்பு, கோபால்ட், நிக்கல். இது மூணுமே வந்துட்டு காந்தத்தன்மையுடைய பொருள்கள். 13, காந்தத்தால் ஈர்க்கப்படாத பொருள்கள் காந்தத்தன்மையற்ற பொருள்கள். 14, காந்தத்தன்மையற்ற பொருள்களுக்கு எடுத்துக்காட்டு காகிதம், நெகிழி. 15, காந்தத்தில் இரும்பு துகள்கள் அதிகம் ஒட்டியுள்ள பகுதி காந்தத்தின் துருவங்கள். 16, காந்தத்தின் ஈர்ப்பு விசை எந்த பகுதியில் அதிகமாக இருக்கும்? காந்தத்தின் துருவங்கள். 17, காந்தத்தின் வடக்கே நோக்கும் முனை வடதுருவம். 18, தெற்கே நோக்கும் காந்தத்தின் முனை தென்துருவம். 19. தடையின்றி தொங்கவிடப்பட்டுள்ள காந்தமானது எப்பொழுதும் எந்த திசையில் ஓய்வு நிலைக்கு வரும்? வடக்கு தெற்கு. ஸோ இதனால தான் நம்ம வந்துட்டு திசை பார்க்கறதுக்கு காந்தத்தை வந்து யூஸ் பண்ணுறோம். 20. இது வந்து பாக்ஸில் இருக்கக்கூடிய டேட்டா. காந்த கற்களை கட்டி தொங்கவிட்டால் அவை வடக்கு தெற்கு திசையில் ஓய்வு நிலைக்கு வருவதை கண்டறிந்தவர்கள் சீனர்கள். 21. எந்த ஆண்டு சீனர்கள் காந்த கற்களை கட்டி தொங்கவிட்டால் அவை வடக்கு தெற்கு திசையிலேயே ஓய்வு நிலைக்கு வருவதை கண்டறிந்தனர்? 800 ஆண்டுகளுக்கு முன்பு. 22. காந்த தன்மையுடைய கற்களை கொண்டு திசை காட்டும் கருவிகள் செய்து பயன்படுத்தியவர்கள் சீனர்கள். 23. புயல் காலங்களிலும் மூடுபனி காலங்களிலும் கப்பலில் திசையறிய காந்த கற்களை பாதுகாப்பான கடல் பயணத்தில் மேற்கொண்டவர்கள் சீனர்கள். 24. காந்த திசை காட்டும் கருவி என்பது திசை அறிய உதவும் ஒரு காந்த ஊசி பெட்டி. 25. காந்த ஊசியில் எந்த முனை எப்பொழுதும் குறியிடப்பட்டு காண்பிக்கப்பட்டுள்ளது? வடமுனை. 26. பொதுவாக காந்த திசை காட்டும் கருவி எதில் பயன்படுகிறது? கப்பல்கள் மற்றும் விமானங்களில் பயன்படுகிறது. 27. மலை ஏறுபவர்கள் தாங்கள் திசை மாறி வேறு இடத்திற்கு செல்லாமல் இருக்க எடுத்துச் செல்வது காந்த திசை காட்டி. 28. காந்தங்களின் எந்த துருவங்கள் ஒன்றையொன்று ஈர்க்கின்றன? எதிரெதிர் துருவங்கள். 29. காந்தங்களின் எந்த துருவங்கள் ஒன்றையொன்று விலக்குகின்றன? ஒத்த துருவங்கள். 30. காந்தங்கள் எப்பொழுது அதன் தன்மையை இழந்து விடுகின்றன? வெப்பப்படுத்தும் பொழுது, உயரத்திலிருந்து கீழே போடும் பொழுது, சுத்தியால் தட்டும் பொழுது. ஸோ இந்த டைம்லாம் பார்த்தோம் அப்படின்னா காந்தம் வந்து அதோட தன்மை வந்துட்டு இழந்துரும். ஸோ அதனால் நம்ம இந்த மாதிரி விஷயம் எல்லாமே நம்ம அவாய்ட் பண்ணணும். 31. கைபேசி, குறுந்தகடு, கணினி போன்றவற்றிற்கு அருகில் காந்தங்களை வைத்தால் காந்தங்கள் அதன் காந்தத்தன்மையை இழந்துவிடும். 32. காந்தங்களை சரியான முறையில் பாதுகாக்கவில்லை என்றாலும் கூட அவை தனது காந்தத்தன்மையை இழந்துவிடும். ஸோ எப்பெல்லாம் காந்தத்தன்மை இழக்கும் அப்படின்னா ஃபோனு, அப்புறம் டிஸ்க்கு, லேப்டாப்பு இது பக்கத்துலலாம் காந்தம் வந்துட்டு வைக்கக்கூடாது. அதே மாதிரி அதுக்கு வந்துட்டு ப்ராப்பர் மெயின்டெனன்ஸ் இருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா அப்போவும் வந்துட்டு அதோட தன்மையை வந்துட்டு அதை செயலிழக்கும். அதே மாதிரி அதை வந்துட்டு ஹீட் பண்ணக்கூடாது, மேலேருந்து கீழே போடக்கூடாது, அதுக்கப்புறம் சுத்தியால் வந்துட்டு தட்டக்கூடாது. இந்த மாதிரி விஷயம் எல்லாமே நம்ம செய்யாமல் இருந்தோம் அப்படின்னா அதோட தன்மையை வந்துட்டு அதை பாதுகாத்து பத்திரமா வந்து வச்சுருக்கோம். இதெல்லாம் இல்லை அப்படின்னா அதோட தன்மையை வந்துட்டு இழந்துரும். அதுக்கப்புறம் நம்ம அதை வந்துட்டு யூஸ் பண்ண முடியாது. 33. இரண்டு சட்டகாந்தங்களின் எதிரெதிர் முனைகள் ஒன்றையொன்று பார்ப்பது போல் இணையாக வைத்து அவற்றிற்கு இடையில் ஒரு மரக்கட்டையை வைத்தால் காந்தத்தன்மை இழந்து விடாமல் பாதுகாக்கலாம். ஸோ எப்படியெல்லாம் இழக்கும் அப்படின்றதுக்கான ரீசன் பார்த்தோம். இப்போ வந்து மெயின்டைன் பண்ணணும், அதோட அந்த தன்மையை வந்துட்டு இழக்காமல் இருக்கணும் அப்படின்னா இரண்டு சட்டகாந்தத்தை எதிரெதிர் முனையில் வச்சுட்டு ஒரு காந்தம் இன்னொரு காந்தத்தை பார்க்குற மாதிரி இணையாக வைத்து அதுக்கு இடையில வந்துட்டு ஒரு மரக்கட்டையை வச்சோம் அப்படின்னா அதோட தன்மையை இழக்காமல் அதை வந்துட்டு காந்தத்தை வந்து பாதுகாக்கலாம். 34. லாட வடிவ காந்தத்தின் முனைகளுக்கு குறுக்கே டேஷ் வைப்பதன் மூலம் பாதுகாக்க முடியும். தேனிரும்பு துண்டு. 35. மின்காந்த தொடர்வண்டியின் வேறு பெயர்கள்: மிதக்கும் தொடர்வண்டி மற்றும் பறக்கும் தொடர்வண்டி. அப்போ பறக்கும் தொடர்வண்டி அப்படின்னாலும் மின்காந்த தொடர்வண்டி தான், மிதக்கும் தொடர்வண்டி அப்படின்னாலும் அதுவும் வந்துட்டு மின்காந்த தொடர்வண்டி தான். 36. இது வந்து பாக்ஸில் இருக்கக்கூடிய டேட்டா. மின்காந்த தொடர்வண்டி எந்த விசைகளை பயன்படுத்தி மின் செலுத்தப்படுகிறது? பயன்படுத்தி முன் செலுத்தப்படுகிறது. காந்த ஈர்ப்பு விசை மற்றும் காந்த விலக்கு விசை. 37. மின்காந்த தொடர்வண்டியில் முன் செலுத்துதல் நிகழ்வை கட்டுப்படுத்துவது மின்சாரம். 38. மின்காந்த தொடர்வண்டி ஆங்கிலத்தில் எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா மேக்லவ் ட்ரெயின் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது மேக்னெட் அப்படி சொல்கிறோம்ல, அதில் வந்துட்டு மேக்லவ் ட்ரெயின் அப்படின்றாங்க. 39. மேக்லெவின் விரிவாக்கம் மேக்னெட்டிக் லீவியேஷன். 40. மின்காந்த தொடர்வண்டியில் பயன்படுவது மின்காந்தங்கள். 41. எந்தெந்த நாடுகளில் மின்காந்த தொடர்வண்டிகள் மக்கள் போக்குவரத்திற்கு பயன்படுகின்றன? ஜப்பான், சீனா, தென்கொரியா. இந்த மூணு நாடுலேயும் மின்காந்த தொடர்வண்டி வந்துட்டு யூஸ் பண்ணுறாங்க. 42. மின்காந்த தொடர்வண்டியின் சிறப்பம்சங்கள்: உராய்வு இல்லை, உயர் வேகம், இரைச்சல் இல்லை. 43. இந்தியாவில் எந்தெந்த இடங்களில் மின்காந்த தொடர் வண்டிகளை இயக்குவதற்கான சாத்தியக்கூறுகள் பரிசீலிக்கப்பட்டு வருகிறது? Mumbai to Delhi, Mumbai to Nagpur, Chennai to Bangalore, Bangalore to Mysore, again Chennai வந்துட்டு வந்துடும். ஸோ இந்த பிளேஸில் எல்லாமே நம்ம வந்துட்டு இந்த மேக்னெட்டிக் லீவியேஷன் அந்த ட்ரெயினை வந்துட்டு யூஸ் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டி இருக்கா அப்படின்னு சொல்லி செக் பண்ணிகிட்ருக்காங்க.
44. ஜப்பான் நாட்டில் மின்காந்த தொடர் வண்டியின் அதிகபட்ச இயக்க வேகம் சாதனை வேகம் எவ்வளவு? இயக்க வேகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது 320 கிலோமீட்டர் பெர் ஹார். இதே சாதனை வேகம் பார்த்தோம் அப்படின்னா 603 கிலோமீட்டர் பெர் ஹார். ஸோ 603 கிலோமீட்டரில் இந்த, அதாவது மணிக்கு 603 கிலோமீட்டரில் ஜப்பான் நாட்டில் இருக்கக்கூடிய இந்த மேக்னெட்டிக் லீவியேஷன் ட்ரெயின் வந்துட்டு போகிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. 45. சீன நாட்டில் மின்காந்த தொடர்வண்டியின் அதிகபட்ச இயக்க வேகம் சாதனை வேகம் எவ்வளவு? ஸோ சீனாவில் அதிகபட்ச இயக்க வேகம் பார்த்தோம் அப்படின்னா 350 கிலோமீட்டர் பெர் ஹார். அதே மாதிரி சாதனை வேகம் பார்த்தோம் அப்படின்னா மணிக்கு 501 கிலோமீட்டர் வந்துட்டு போகுது சீனாவில். ஸோ இருக்கிறதுலேயே ஃபாஸ்ட்டாக எங்கே போகுது அப்படின்னா ஜப்பான். எவ்வளோ அப்படின்னா 603. ஒரு மணி நேரத்தில் 603 கிலோமீட்டர் வந்துட்டு அது வேகம் பயணிக்குது. 46. தென்கொரியா நாட்டில் மின்காந்த தொடர்வண்டியின் அதிகபட்ச இயக்க வேகம் சாதனை வேகம் எவ்வளவு? தென்கொரியாவில் இயக்க வேகம் பார்த்தோம் அப்படின்னா மணிக்கு 300 கிலோமீட்டர் இயக்க வேகமும், சாதனை வேகம் பார்த்தோம் அப்படின்னா மணிக்கு 421 கிலோமீட்டர் சாதனை வேகமும் இருக்குது தென்கொரியாவில். 47. மின்காந்த தொடர்வண்டி எவ்வாறு காந்தத்தன்மை பெறுகின்றன? மின்சாரம் பாயும்போது. 48. தொடர்வண்டியின் அடியிலும் தண்டவாளத்திலும் உள்ள காந்தங்களின் ஒத்த துருவங்கள் ஒன்றையொன்று விலக்குவதன் காரணமாக தொடர்வண்டி தண்டவாளத்தில் இருந்து 10 சென்டிமீட்டர் உயரத்தில் அந்தரத்தில் நிலைநிறுத்தப்படுகின்றன. ஸோ ஒன்றை ஒன்று விளக்குறதுனால தண்டவாளத்துக்கும் ட்ரெயினுக்கும் வந்துட்டு சம்மந்தம் கிடையாது. எவ்வளோ ஹைட் அப்படின்னா தண்டவாளத்தில் இருந்து 10 சென்டிமீட்டர் ஹைட்டில் வந்துட்டு வண்டி வந்துட்டு, அதாவது ட்ரெயின் வந்து இருக்கும். 49. மின்காந்த தொடர்வண்டிகள் ஒரு மணி நேரத்திற்கு எத்தனை கிலோமீட்டர் வரை வேகத்திற்கு எளிதாக செல்லும்? 30 கிலோமீட்டர். அதாவது ஒரு மணிக்கு 300 கிலோமீட்டர், 30 கிடையாது, மாற்றி சொல்லிட்டேன், 300 கிலோமீட்டர். 50. மின்காந்த தொடர்வண்டிகள் மணிக்கு எத்தனை கிலோமீட்டர் வரை செல்லும் திறன் உடையவை? 600 கிலோமீட்டர் வரை. எளிதாக போகிறது, ஆனால் திறன் வந்துட்டு 600 கிலோமீட்டர். 51. காந்தத்தின் மையப்பகுதியில் ஈர்ப்பு விசையின் மதிப்பு எப்படி இருக்கும் அப்படின்னா சிறுமமாக வந்துட்டு இருக்கும். ஸோ 51 கேள்வி பார்த்துட்டோம். அதுக்கப்புறம் புக் பேக்கில் இருக்கிறது வந்துட்டு பார்க்கலாம்.
பொருத்தமான விடையை தேர்ந்தெடுக்கவும். முதல் கேள்வி, காந்தத்தால் ஈர்க்கப்படும் பொருள். காந்தத்தால் ஈர்க்கப்படக்கூடிய பொருள் வந்துட்டு ஊசி, மரக்கட்டை, அழிப்பான், காகித துண்டு, இது எதுவுமே வந்துட்டு காந்தம் வந்து ஈர்க்காது. 2. மாலுமி திசை காட்டும் கருவிகளை முதன் முதலில் செய்து பயன்படுத்தியவர்கள் யார் அப்படின்னா சீனர்கள். அவங்க தான் வந்துட்டு ஒரு காந்தம் நம்ம யூஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அதோட ஓய்வு நிலை எந்த திசையில் வரும்னு பார்த்தாங்கன்னா வடக்கு தெற்கில் தான் வருது அப்படின்னு சொல்லி பார்த்தவங்க வந்து சீனர்கள் தான். அதுக்கப்புறம் தான் அதை வந்துட்டு கப்பல்களில் அதுக்கப்புறம் விமானத்தில் யூஸ் பண்ணுற அந்த இது வந்துட்டு வந்தது. 3. தங்கு தடையின்றி தொங்கவிடப்பட்ட காந்தம் எப்பொழுதுமே டேஷ் திசையில்தான் நிற்கும். வடக்கு தெற்கு. 4. காந்தங்கள் தன் காந்தத்தன்மையை இழக்க காரணம். இது வந்துட்டு சுத்தியால் தட்டுவதால். நம்ம வந்துட்டு ஒரு ரீசன் பார்த்தோம், சுத்தியால் தட்டுறதும் ஒரு ரீசன் தான் அப்படின்றது. ரிமைனிங் இருக்கிறது எல்லாமே காந்தத்தன்மை இழக்காமல் பாதுகாக்கிறதுக்கான வழிகள் யூஸ் பண்ணுறது, அதுக்கப்புறம் அதை வந்துட்டு சேஃப்டியாக வைக்கிறது, அதுக்கப்புறம் அதை க்ளீன் பண்ணி அதை ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணுறது, இது எல்லாமே அதோட தன்மையை இழக்காமல் இருக்கிறதுக்கான வழிமுறைகள் அதெல்லாம். 5. காந்த ஊசி பெட்டியை பயன்படுத்தி டேஷ் அறிந்து கொள்ள முடியும். காந்த ஊசி பெட்டியை பயன்படுத்தி திசையை அறிந்து கொள்ள முடியும். இதை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சவங்க சீனர்கள். எந்த நூற்றாண்டில் அப்படின்னா 800 ஆண்டுகளுக்கு முன்பே வந்துட்டு அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க. கோடிட்ட இடங்களை நிரப்புக. முதல் கேள்வி, செயற்கை காந்தங்கள் டேஷ் ஆகிய வடிவங்களில் தயாரிக்கப்படுகின்றன. செயற்கை காந்தங்கள் வந்துட்டு என்னென்ன வடிவத்தில் தயாரிக்கிறாங்க அப்படின்னா நீள்கோளத்தில், வட்ட வடிவம், உருளை வடிவத்தில் வந்துட்டு தயாரிக்கிறாங்க. 2. காந்தத்தால் ஈர்க்கப்படும் பொருள்கள் டேஷ் எனப்படுகின்றன. காந்தத்தன்மையுடைய பொருள்கள் எனப்படுகின்றன. 3. காகிதம் டேஷ் பொருள் அல்ல. காந்தத்தன்மையுள்ள பொருள் அல்ல. காகிதம் வந்துட்டு காந்தத்தன்மையற்ற பொருள். 4. பழங்கால மாலுமிகள் திசையை கண்டறிய தங்கள் கப்பல்களில் ஒரு சிறிய டேஷ் கட்டி தொங்க விட்டிருந்தனர். காந்த ஊசி கட்டி தொங்க விட்டிருந்தனர். 5. ஒரு காந்தத்திற்கு எப்பொழுதும் டேஷ் துருவங்கள் இருக்கும். 2 துருவங்கள் இருக்கும். வடக்கு தெற்கு. சரியா அல்லது தவறா? முதல் கேள்வி, உருளை வடிவ காந்தத்திற்கு ஒரே ஒரு துருவம் மட்டுமே உண்டு. இது வந்து தவறு. எல்லா காந்தத்திற்குமே 2 துருவங்கள் உண்டு. 2. காந்தத்தின் ஒத்த துருவங்கள் ஒன்றையொன்று விலக்கும். இது வந்துட்டு கரெக்டு. ஒத்த துருவங்கள் வந்துட்டு ஒன்றையொன்று விலக்கும், எதிர் துருவங்கள் வந்து ஒன்றையொன்று ஈர்க்கும். 3. காந்தத்தினை இரும்பு துகள்களுக்கு அருகே கொண்டு செல்லும்போது அதிக அளவிலான துகள்கள் காந்தத்தின் மையப்பகுதியில் ஒட்டிக்கொள்கின்றன. மையப்பகுதியில் ஒட்டாது, ஏன்னா மையப்பகுதியில் காந்தத்தோட அந்த வேல்யூ வந்துட்டு சிறுமமாக இருக்கும். மையத்தை தவிர்த்து ரெண்டு சைட்லேயுமே வந்துட்டு அதிகமாக வந்து ஒட்டும். 4. ஸோ அதனால் மூன்றாவது வந்துட்டு தவறு. 4. காந்த ஊசியினை பயன்படுத்தி கிழக்கு மற்றும் மேற்கு திசைகளை கண்டறிய முடியும். இது வந்து தவறு. கிழக்கு மற்றும் மேற்கு கிடையாது, வடக்கு மற்றும் தெற்கு.
5. ரப்பர் ஒரு காந்த பொருள். இதுவும் தவறு. ரப்பர் வந்துட்டு காந்த தன்மையற்ற பொருள். பொறுத்துக. காந்த திசை காட்டி. காந்த திசை காட்டி வந்துட்டு நம்ம எதுக்கு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா, காந்த திசை காட்டி எதுக்கு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா இது வந்துட்டு காந்த ஊசி. காந்த திசை காட்டியில் வந்துட்டு காந்த ஊசி இருக்கும். ஈர்ப்பு. ஈர்ப்பு வந்து எது எது ஈர்க்கும் அப்படின்னா எதிரெதிர் துருவங்கள் வந்துட்டு ஈர்க்கும். விலக்குதல் வந்து ஒத்த துருவங்கள் வந்துட்டு ஒன்றையொன்று விலக்கும். இப்போ காந்த துருவங்கள் வந்துட்டு அதிக காந்த வலிமை அந்த இடத்துல தான் இருக்கும். ஏன்னா இப்போ இதுதான் ஒரு காந்தம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இந்த இடத்துல சென்டராக வந்துட்டு இதோட காந்தத்தன்மை எப்படி இருக்கும் அப்படின்னா சிறுமமாக இருக்கும். அதனால் இந்த சைடும் இந்த சைடும் தான் இதோடது வந்துட்டு அதிகம். அதனால் ஒட்டக்கூடிய பொருள்களும் இந்த சைடு இங்கே இந்த இடத்துல தான் வந்துட்டு அதிகமாக ஒட்டும். சென்டரில் வந்துட்டு அந்த அளவுக்கு ஒட்டாது. ஸோ இதற்கான ஆன்சர் வந்துட்டு 4 3 2 1. ஸோ நம்ம வந்துட்டு புக் பேக்கில் இருக்கிறதும் பார்த்துட்டோம், புக்கில் இருக்கக்கூடியதும் பார்த்துட்டோம். இந்த லெசனோட நமக்கு 6th வந்துட்டு கம்ப்ளீட்டாக முடியுது. 6th எல்லாமே கம்ப்ளீட்டாக முடியுது. ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி, அதுக்கப்புறம் history, geography, economy, அதுக்கப்புறம் polity எல்லாமே வந்துட்டு கம்ப்ளீட்டாக வந்துட்டு முடிஞ்சிருது. இதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம செவன்த்து தான் வந்துட்டு பார்க்குற மாதிரி இருக்கும். அதையும் நம்ம அடுத்தடுத்து ஒரு ஒரு வீடியோவில் நம்ம பார்த்துடலாம். Thanks for வாட்சிங்.